போறதுனால ஒரு நாளைக்கு இரநூறு குட்டிக்கு அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் மிச்சம் வருது. அப்ப நீங்க பாருங்க, ஐயாயிரம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபாய் தீவன மேலாண்மையில அவர் வந்து, நான் சொல்றது உங்க லாபத்தை அதிகப்படுத்துறது. ஐம்பது குட்டி வச்சிருக்கீங்க, நீங்க உங்களுக்கு தீவனத்துக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கூலி ஆள் சேர்ந்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் வருது, உங்களுக்கு லாபம் இல்ல. ஏன்னா தீவன மேலாண்மையை மாத்தாம நம்ம லாபம் பார்க்க முடியாது. நம்ம ரெண்டு விஷயத்துல பலகீனமா இருப்போம். ஒண்ணு வந்து குட்டி வாங்குற திறமையில, இன்னொன்னு வந்து குட்டி விற்கிறது. நல்ல ஜாதி ஆடுகள் வந்து காது நீளமா இருக்கும், கால்லாம் நீளமா இருக்கும், அது நீட்டு போக்கா இருக்கும். அது நீங்க சந்தைகளுக்கு போயோ வியாபாரிட்ட போயோ நீங்க பழைய ஒரு பத்து குட்டி இருக்கு, ஒரு கிலோ பொங்கி கொடுக்கணும். ஒரு குட்டிக்கு ஒரு கிலோ பொங்கி வச்சா அந்த குட்டி செத்து போயிடும். தீவன முறையிலேயே நீங்க திறமசாலியா இருந்தா இன்னும் லாபம் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது வயிறு உப்புசம் வருது அப்படின்னு சொன்னா உங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட போய் கேட்டா அவங்க ஒரு பாட்டில் கொடுத்துருவாங்க. சார் அந்த மாதிரி பண்ண வச்சிருக்கேன், ஆசான் பசுமை ஃபார்ம். என்னோட பேர் மைதீன், விஸ்வநாத பேரி, தென்காசி மாவட்டம். நூத்தி பத்து ஆடு இருக்கு. மயிலம்பாடி, எட்டையபுரம் பொட்டு, அப்புறம் வந்து நாட்டாடு. தீவன மேலாண்மை பத்தி பார்ப்போம். ஆடு தீவன மேலாண்மையில பல லட்சம் செலவழிச்சு லாபம் வரலன்னு நிறைய விவசாயிகளும் நிறைய பண்ணையாருக்கும் சொல்றாங்க. இப்ப தீவன முறையை நம்ம வந்து நிறைய விதங்கள்ல கொடுக்கலாம். பசுந்தீவனம் கொடுத்து மேய்ச்சல்ல மேய்க்கிற நிறைய விவசாயிகள் இருக்காங்க. அடர் தீவனம் கொடுத்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க. இதுல உலர் தீவனமும் இருக்கு. அதுல பண்ணையார்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து அடர் தீவனம். இப்போ மேய்ச்சல் முறையில பசுந்தீவனம் தேர்வுங்க இருபத்தி நாலு மணி நேரம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா குட்டி வந்து அவங்க எதிர்பார்க்க வெயிட் கிடைக்காது. ஆனா அடர் தீவனம் பண்ணையாளர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி மயிலம்பாடி பொட்டு குட்டிகள் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, அடர் தீவனத்துல ஒரு மூணு நாலு மாசத்துல இல்ல நூறு நாள் கணக்குல அபரிவிதமான வளர்ச்சியை கொண்டு வருவாங்க. உங்களுக்கு அடர் தீவனம் இப்போ ஒவ்வொரு நாளும் விலை கூடிக்கிட்டு இருக்கு. நீங்க லட்சக்கணக்கா ஐம்பது குட்டி நூறு குட்டிக்கு அடர் தீவனம் போட்டு உங்களோட லாபத்தோட மார்ஜின் ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப நீங்க வந்து தீவன மேலாண்மை முறையில ஒரு மாற்றத்தை செய்யணும். உயிரெடை இருக்கக்கூடிய அது உடம்புடைய இருபது கிலோக்கு நாலு சதவீதம் அடர் தீவனம் கொடுக்கலாம். ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய நாலு சதவீதம் அடர் அடர் தீவனம் ஒரு எண்ணூறு கிராம் வருது. நீங்க இந்த அடர் தீவனத்தை ஆடுகளுக்கு வந்து காலையில நானூறு கிராமும் சாயந்தரம் நாலு கிராமும் பிரிச்சு கொடுக்கணும். ஐம்பது சதவீதம் மாவு சத்து கார்போஹைட்ரேட்ஸ், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் புரோட்டீன் புரதச்சத்து, இருபத்தஞ்சு சதவீதம் ஃபைபர் நார் சத்து. இதை நீங்க இப்படி பிரிச்சு கொடுக்கணும். இதே மாதிரி தான் சாயந்தரமும் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு எண்ணூறு கிராம்னா ஐம்பது ஆட்டுக்கு எவ்வளவு வருது? கிட்டத்தட்ட இதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா செலவாகுது. அப்போ ஐம்பது ஆட்டுக்கு நீங்க முப்பது நாள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட மருந்து செலவு எல்லாம் செய்யும் போது உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா உங்களுக்கு செலவாகும். ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவானாலும் சராசரியா மாசம் வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும். ஒரு மாசத்துக்கு அஞ்சு கிலோ எடை வந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கிலோ ஒரு ஐம்பது குட்டிக்கு. அப்போ இரநூத்தம்பது கிலோவை நீங்கள் வந்து உயிரடைக்கு நாப் நானூறு கொடுக்கும்போது உங்களுக்கு ஐம்பது குட்டி ஒரு லட்ச ரூபாய்க்கு கணக்கு வரும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் செலவழிச்சிருக்கீங்க, உங்கள் குட்டிக்கு ஐம்பதாயிரம் செலவழிச்சிருக்கீங்க தீவனம், கூலி உங்களுக்கு கிடையாது, நீங்கள் தான் அதை வேலை பார்க்குறீங்க. கூலி போட வேண்டியது இருக்குது. இந்த ஆட்டில் ஏதாவது உங்களுக்கு வந்து இறப்பு எது இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு நாலஞ்சு ஆடு வச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த லாபம் வந்து ரொம்ப வந்து சிக்கலாயிரும். காரணம் என்னன்னா உங்களுக்கு பாதிக்கு மேலே தீவன செலவு வருது. இந்த மாவு சத்தை நம்ம என்ன என்னதான் பயன்படுத்துறாங்க பெரும்பாலான பண்ணையார் வந்து மக்காசோளத்தை கொடுப்பாங்க. மக்காசோளம் வந்து இதுல நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. இந்த இரநூறு கிராம் மக்காசோளத்தை வந்து காஞ்சதா கொடுத்துடலாமா, இல்லை நனைய வச்சு கொடுக்கலாமா, இல்லைன்னா வந்து நம்ம அரைச்சு கொடுக்கலாமா, இது நிறைய சந்தேகம் இந்த மக்காச்சோளத்துல நிறைய பேருக்கு இருக்கு. என்னோட அனுபவத்தில் என்ன சொன்னா அரைச்சு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நீங்க மக்காச்சோளத்தை மக்காச்சோளமே கொடுக்க தேவையில்லை, அதை நான் பின்னாடி சொல்றேன். நீங்க அரைச்சு கொடுக்கும்போது மக்காச்சோளம் அது ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கிலோவுக்கு போயிடும். அப்புறம் நீங்க நனைய போட்டீங்கன்னா அது வந்து அதுவும் வந்து ஒரு பெரிய வேலையா மாறிடும். மக்காச்சோளமே கொடுக்கறத குறைச்சிட்டு அதுக்கு மாவு சத்து, ஏன்னா ஒரு குட்டிக்கு ஒரு நாளைக்கு அந்த உயிரடைக்கு ஐம்பது சதவீதம் மாவு சத்து தேவை. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா இந்த மக்காச்சோளத்துக்கு பதில் அரிசி ஒரு பத்து குட்டி இருக்குன்னா ஒரு கிலோ பொங்குங்க. பொங்கி அதை வந்து அது வெறும் சோறு மாதிரி, அதாவது ஒரு ப ஒரு கிலோ இருக்கக்கூடிய அரிசியில அஞ்சு மடங்கு தண்ணி, அஞ்சு லிட்டர் தண்ணியை ஊற்றணும், ஆறு லிட்டர் கூட ஊற்றிக்கலாம்.
சோறு மாதிரி பொங்கிடணும்.
அந்த தண்ணியை வடிக்காம அப்படியே புட்டா அப்படியே வச்சு ஒரு பெரிய பாத்திரத்துல பொங்கி அந்த பாதி பாத்திரத்துக்கு சோறா இருக்கணும். ஆனா நீங்க இந்த இதுல என்ன என்ன நீங்க கத்துக்கணும்னு சொன்னா வெறும் மாவு சத்து மட்டும் அதை குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்க வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா நம்ம நான் அதுல வந்து புரத சத்து சேர்க்கணும். ஏன்னா ஒரு குட்டிக்கு நீங்க இருபது கிலோ இருக்கக்கூடிய காலையில நூறு கிராம் கொடுக்கலாம். புரத சத்து நீங்க வந்து என்ன செய்யலாம், பருத்தி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இது வந்து நூறு கிராம், அது ஐம்பது ஐம்பது மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்புறம் இன்னொரு நூறு கிராம் வந்து நீங்க வந்து உளுந்தந்தவிடு, கோதுமை தவிடு, அப்புறம் வந்து துவரம் போட்டு, இருக்கையிலே துவ துவரம் போட்டு ரொம்ப சிறந்தது. இப்போ வந்து ஒரு மூடையே வெள்ளை துவரம் போட்டு வந்து ரெண்டாயிரம் போ போகுது. அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு எது உங்களுக்கு சிறந்ததோ நீங்கள் வந்து இந்த உளுந்தம் போட்டு அது சேர்த்துக்கலாம். அது ஒரு நூறு கிராம் ஒரு ஆட்டுக்கு. இதை நீங்கள் அதிகமாக சேர்த்து வைக்கும் போது அந்த சோத்துல உள்ள மாவு சத்து, நீங்கள் போட்ட புண்ணாக்கு புரத சத்து, நீங்கள் போட்ட அந்த நார் சத்து எல்லாமே குட்டியை அதிக நல்ல வளர்ச்சியை கொண்டு வரும். உங்களோட தீவன மேலாண்மையில கிட்டத்தட்ட பாதி செலவு உங்களுக்கு குறையும். என்னுடைய பக்கத்திலேயே இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் முருகன் இருநூறு எட்டையபுரம் ஆட்டுக்குட்டி அவர் வளர்க்குறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குட்டி நா நாற்பது கிலோ உயிரடக்கக்கூடிய ஒரு குட்டி இரநூறு குட்டிக்கு மேல வச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு அவருக்கே நாலு மூடை அஞ்சு மூடை மக்காச்சோளம் தேவைப்படும். கிட்டத்தட்ட நூத்தி அறுபது இருந்து இரநூறு கிலோ தேவைப்படும் அவர் உயிரடைக்கு. ஆனா அவர் வந்து அவ்வளவு போட மாட்டாரு. அவர் வந்து ஒரு ஐம்பது கிலோ சோறை பொங்குவார். பெரிய தேக்சால, பெரிய பெரிய கல்யாணத்துல பொங்குவாங்கல்ல, இருபது படி முப்பது படி அந்த மாதிரி.
சாப்பாடு
ஆமா, சாப்பாடு மாதிரி கல்யாணத்துக்கு பொங்குற மாதிரி சாப்பாடை பொங்கிடுவாரு.
சோறு பொங்கி
பொங்கி ரெண்டு தேக்சால என்ன செய்வாருன்னா தனியா அந்த தண்ணியா பருவமா வடிச்சு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு தேக்சால இருபத்தஞ்சு கிலோ பொங்குறாருன்னா அதில் அஞ்சு மடங்கு தண்ணி போட்டோன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோ வந்துடும், அஞ்சு மடங்கு வந்துடும். அதே மாதிரி ரெண்டு தேக்சால பொங்கி அந்த பாத்திரத்திலேயே அவர் என்ன பண்ணுவாருன்னா அதுக்கு தேவையான அதிகமான புரதச்சத்து இல்லாம தேவையான புரதச்சத்து ஒரு ஒரு சதவீதம், குறிப்பிட்ட சதவீதம், ஒரு ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ அந்த மாதிரி கணக்கு போட்டு அதுக்கப்புறம் நார் சத்து, தேவையான நார் சத்தும் அதில் போட்டுருவாரு. குட்டிகளுக்கு தேவையான ஒவ்வொரு புரதச்சத்துக்கு வந்து நம்ம வந்து இது கடலை புண்ணாக்கு, அப்புறம் வந்து பருத்தி புண்ணாக்கு, இதை வந்து நீங்க வந்து என்ன டவுட்னா இதை அரைச்சு போடணும் அப்படிலாம் இல்லை.
நார்த்து ஓர் சத்துக்களுக்கு என்ன சார் சேர்க்காங்க? புர புரத புரத சத்துக்கு
பருத்தி கொட்டையை அப்படியே தண்ணியில நீங்க வந்து சாயந்தரம் கொடுக்க போறீங்க ஒரு அஞ்சு மணிக்குன்னா மத்தியானமே அந்த சோறுல பருத்தி கொட்டையை போட்டுடலாம். எல்லா விதமான மற்ற தானியங்களையும் அதுல போட்டுடலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க நார் சத்துக்கு இந்த உளுந்தம் போட்டு உளுந்தம் தவிடு போடுறீங்க, கோதுமை தவிடு போடுறீங்க. நீங்க மத்தியானம் சோறு வடிச்சு அது சூடா இருக்கும் போதே அது த தண்ணி பருவ அது வந்து ஒரு புட்டு பருவத்தில் இருக்கும் போதே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிரும் போது அது ஃபெர்மெண்டேஷன் ஆகும். குட்டிக்கு இன்னும் சுவையா இருக்கும். குட்டி நீங்க அவர் வந்து ஒரு இரநூ ஒரு இரநூறு இரநூத்தி சொச்ச ஆட்டுக்கு ஒரு பத்து ட்ரே வச்சிருக்காரு. ஒரு வாளி இருக்கு, அதுல மெத்துனாருன்னா அந்த வாளியில அந்த சோறு அந்த நவதானியத்தோட அதை எடுத்தாருன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு வாளில பதினஞ்சு கிலோ வரும். தீவன ப பாத்திரத்துல அவர் தட்டுவார், ட்ரேன்னு சொல்லுவாங்க, நீளமா இருக்கும். அதுல அவர் போட்டாருன்னா மூணு வாளி போடுவார், ஐம்பது கிலோ ஆயிரும். பத்து வாளி இருக்கு, ஐநூறு கிலோ, அரை டன்னு. இது வந்து அவர் செய்யறது வந்து இப்ப இல்ல, பத்து வருஷமா செஞ்சுட்டு இருக்காரு. எல்லார்ட்டையும் ஒரு தப்பான முறை இருக்கு. என்னன்னா நம்ம சோறு கொடுத்தா குட்டிக்கு அஜீரண கொரோனா வரும் அப்படின்னா இல்லை, ஆகும் கண்டிப்பா.
சொல்றாங்களா?
என்னன்னா ஒரு குட்டிக்கு நூறு, ஒரு பத்து குட்டி இருக்கு, ஒரு கிலோ பொங்கி கொடுக்கணும். ஒரு குட்டிக்கு ஒரு கிலோ பொங்கி வச்சா அந்த குட்டி செத்து போயிடும். இப்போ உதாரணத்துக்கு தேன் வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் வாய்ந்தது. நான் வந்து வயிற்று பிரச்சனை இருக்கு, ஒரு ஸ்பூன் எடுத்து நான் சாப்பிட்றேன். இதே இது வயிற்று பிரச்சனை பத்து ஸ்பூன் சாப்பிட்டா அது வந்து பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்க தீவன செலவை குறைக்கணும்னா ஒரே வழி, அதை மாற்றத்தை கொண்டு வரணும். உதாரணத்துக்கு மக்காச்சோளத்தை எல்லாம் ஏன் வந்து இப்போ வந்து அட்வர்டைஸ் பண்றாங்க பண்றாங்கன்னா உங்களுக்கு குட்டி வாங்க இப்போ இப்போ சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் ஆடு ஐம்பது ஆடு நூறு ஆடுன்னு கொடுக்குறாங்க. உங்களுக்கு குட்டி கொடுக்கும்போது அதுல ஒரு லாபத்தை பார்த்துருவாங்க. அப்புறம் மக்காச்சோளத்தை உங்களுக்கு டன்னுகளை கொடுத்து அதையும் பிசினஸ் ஆக்கிடுவாங்க. அதே மாதிரி அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களுமே அந்த ஆடை எடுத்துக்குவாங்க. அப்போ கடைசி பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கின விலைக்கு தான் அந்த குட்டியை கொடுக்குற மாதிரி இருக்கும். தீவன செலவு எல்லாமே அதுல கரெக்டாக இருக்கும். நீங்க கஷ்டப்பட்டதா மூணு மாசம் இருக்குமே தவிர உங்களுக்கு லாபம் வராது. இது வந்து நான் என்னோட அனுபவத்தை மட்டும் நான் சொல்லலை, என்னுடைய நண்பர் பல வருஷமா அவர் முருகன் நாட்டு பண்ண என்னோட சேனல்ல போட்டிருக்கேன். ஒரே ஒரு குறிப்பு என்னன்னா, ஒரு குட்டிக்கு அதிகமான மாவுச்சத்து இருபது கிலோ இருக்கக்கூடிய மாவுச்சத்து நா நானூறு கிராம் தான். இப்போ முதல் வாரத்துல நீங்க ஒரு நூறு கிராம் சோறை பொங்குறீங்க, அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு இன்னொரு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் குட்டிக்கு செட் ஆகாத வரைக்கும் அப்படி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க வந்து சோறு பொங்கி போட்டு அதுல வந்து கலப்பு தீவனம் நீங்க எவ்வளவு உங்களால முடியுமோ உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி புரதச்சத்து நார்ச்சத்து சேர்த்துட்டு அதை கொடுத்துக்கலாம். இதை காலையிலையும் சாயந்தரமும் சேர்த்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பசுந்தீவனம் இல்லை பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒரு குட்டிக்கு நீங்க அடர் தீவனம் இந்த முறையில கொடுக்கும்போது பசுந்தீவனம் இல்லை, கா காஞ்ச நாத்து இல்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்க ஏதோ வக்கீல் இருந்தா கூட வக்கீல் ரெண்டு கட்டை போட்டு கொடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து சோள காஞ்ச நாத்து இருக்கு, அது சும்மா மத்தியானம் ஒரு தீவனத்துக்காண்டி அதை போட்டுக்கலாமே தவிர ஆடு திங்கக்கூடியது பத்து நிமிஷம் தான். நீங்க சோறை போட்ட பத்து நிமிஷத்துல அந்த அடர் தீவனம் தீவன முறையில எல்லாத்தையுமே சாப்பிட்டு ருசியா இருக்கும். ஆனா நீங்க மேய்ச்சல்ல வைக்கும்போது அந்த இருபத்தி நாலு மணி நேரம் மேய்க்கக்கூடிய அந்த அதுல என்ன புரதச்சத்து வருமோ அதை விட அதிகமா இந்த அடர் தீவனத்துல வந்துடும். நம்மளுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல காலகாலமா விவசாயிகள் அந்த கால கலாச்சாரத்துல இருந்து நம்ம அவங்க அவங்க குடிச்ச கஞ்சியை தான் ஊத்துவாங்க ஆட்டுக்கு, அவங்க கொடுத்த சோறை பொங்கி மிச்சம் தான் கொடுப்பாங்க. ஆனா சில தெரியாத விவசாயிகள் தெரியாத பண்ணையாளர்கள் சோறோட அளவு அதிகம் பொங்கும் போது தான் அது குட்டிக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அது உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகி அந்த குட்டிக்கு அஜீரண கோளாறு வந்துடுது. இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா, எதுக்கு இந்த சோறுல வந்து தப்பான விஷயம் வருதுன்னு சொன்னா சோறு பொங்கி வச்சிருப்பாங்க, தெரியாம வந்து நிறைய சாப்பிட்ரும். அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம மத்தியானம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம விட்டுருவோம். அப்போ என்ன ஆகும்னு சொன்னா அந்த குட்டி இறப்பு எழுதணும், இல்லைன்னா அது வந்து அஜீரண கோளாறு ரெண்டு மூணு நாள் ஒன்றும் சாப்பிடாது. உதாரணத்துக்கு இந்த முருகன்கிறவங்க வந்து நான் சொன்ன மாதிரி நூற்றி அறுபது கிலோ இருந்து இரநூறு கிலோ மக்காச்சோளம் மாவு சத்து தேவைப்படுது அவருக்கு. இதன் மூலியமா அவர் சோறு பொங்கி போறதுனால ஒரு நாளைக்கு இரநூறு குட்டிக்கு அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் மிச்சம் வருது. அப்ப நீங்க பாருங்க, ஐயாயிரம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபாய் தீவன மேலாண்மையில அவர் வந்து பண்றாரு. காரணம் என்னன்னா அவருடைய குட்டிகள் ஒண்ணு ஒண்ணு நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோ இருநூத்தி சொச்ச குட்டி வச்சிருக்காரு. எல்லாமே பெரிய குட்டி, எல்லாமே ஒரிஜினல் எட்டையபுரம் குட்டி. அவர்கிட்ட நேத்துல கா நேத்து மட்டும் கா ஒரு நாலஞ்சு கார்ல வாங்குறதுக்காக ஆட்கள் பழைய அவரோட கஸ்டமர் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அதாவது ரெண்டு வேலை தான் அடர் தீவனங்கிறது, ரெண்டு வேலை தான். நீங்க நீங்க வந்து சாயந்தரம் வந்து ஒரு தடவை சோறு வச்சா கூட போதும். இப்போ ஒரு குட்டிக்கு சாயந்தரம் வந்து நம்ம இருபது கிலோ இருக்கக்கூடிய குட்டி நானூறு கிராம் அடர் தீவனம் வைக்கணுமா? நானூறு கிராம். அதுல நீங்க ரெண்டா பிரிச்சு கொடுக்கணும்.
அதை ரெண்டா ரெண்டா பிரிச்சு கொடுக்க நல்லது.
சாயந்தரம் நானூறு, காலையில நானூறு. உங்கள்கிட்ட மக்காச்சோளம் இருக்குன்னு சொன்னா நீங்க சிறந்தது வந்து நீங்க காஞ்சதா கொடுக்கலாம். ஆனா அந்த குட்டியை ஐம்பது கிராம் வந்து ட்ரெயின் பண்ணணும். யாருக்கு ஊற வைக்க தேவைன்னா, நீங்க புதுசா ஒரு குட்டி புடிச்சிட்டு வரீங்க, அது மக்காச்சோளம்னால என்னன்னு தெரியாது. அதுக்கு போய் நீங்க போய் அரை கிலோ மக்காச்சோளத்தை கொடுத்தீங்கன்னா அது வந்து வயிறு உப்புசம் வந்துடும். நீங்க நேரா சோறும் அது நிறைய பொங்கி போட்டாலும் அது வயிறு உப்புசம் வந்துடும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, குட்டியை நீங்க எங்க வாங்குறீங்க, அவங்க எப்படி வளர்க்குறாங்க, அவங்க எப்படி வேணாலும் வளர்த்துட்டு போகட்டும். நீங்க இங்க மாவு சத்து மட்டும் நீங்க ஒரு குறிப்பான ஒரு அளவுல தான் கொடுக்கணும். மாவு சத்தை வந்து கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இருபது முப்பது நாள் அதை ட்ரெயின் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும். மக்காச்சோளமா இருந்தாலும் சோறு பொங்கி போட்டாலும் சரி, ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு ட்ரெயின் பண்ணி ஒரு இருபது முப்பது நாள் ஆச்சுன்னா அது தின்னு பழகிரும். அதுக்கப்புறம் அது செட் ஆயிரும். ஆனா எனக்கு லாபம் இருக்கு, இந்த அடர் தீவனத்துல லாபம் இருக்குன்னு சொல்றவங்க இதை அவங்களோட முறையை பின்பற்றணும். அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. நான் சொல்றது உன்னை லாபத்தை அதிகப்படுத்துறது. இப்போ நீங்க ஒரு ஐம்பது குட்டி வச்சிருக்கீங்க, ஐம்பது குட்டி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு தீவனத்துக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கூலி ஆள் சேர்ந்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் வருது, உங்களுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல, ஏன்னா தீவன மேலாண்மையை மாத்தாம நம்ம லாபம் பார்க்க முடியாது. நான் இன்னொரு வீடியோல பார்த்தேன், உலர் தீவனம் வந்து இப்போ சோழநாத்தை ரெண்டு மூணு ஏக்கர்ல போட்டு அதை அறுத்து கூலி போட்டு அதை கொண்டு வந்து வண்டிக்கு வாடகை கொடுத்து அதை வீட்டில் போட்டு அதை சேஃப் கட்டரில் அரைச்சு அதை மூடை போட்டு வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அதுலேயும் பெரிய லாபம் இல்லை. ஏன் லாபம் இல்லைன்னா, சொந்தமாக உங்களுக்கு விவசாயம் நாலஞ்சு ஏக்கர் இருக்கு, இல்லை ரெண்டு ஏக்கர் இருக்கு, நீங்களே அறுத்து நீங்களே போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கும். நீங்க இல்லை வேலை வெளியில ஒரு இடத்துல போட்டு அவங்ககிட்ட விலைக்கு வாங்கி வந்து டிரான்ஸ்போர்ட் கொடுத்து அதை எடுத்து போட்டு இது வந்து பெரிய லாபம் நம்மளுக்கு இருக்காது. குறிப்பு என்னன்னா, ஒரு குட்டி வெயிட்டுக்கு முதல்ல நாலு சதவீதம், அதிகபட்சம் நாலு சதவீதத்தை நீங்க வந்து ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய குட்டிக்கு சாயந்தரம் இரநூறு கிராம் மாவு சத்து கொடுக்கலாம். முதல் நாள் அப்படி கொடுக்காம ஒரு நூறு கிராம் சோறை பொங்கி பத்து குட்டிக்கு ஒரு கிலோ அந்த கணக்கு பொங்கி கொடுத்து அதுல நீங்க குட்டியை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து வந்து நீங்க திடீர்னு கூட்டி உங்களுக்கு பிரச்சனை வரும்போது சிலிக்கா இன் டைமெத்திகான் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது வயிறு உப்புசம் வருது அப்படின்னு சொன்னா உங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட போய் கேட்டா அவங்க ஒரு பாட்டில் கொடுத்துருவாங்க. சார் அந்த மாதிரி பண்ண வச்சிருக்கேன் ஆடு வளர்க்கணும்னு சொன்னா ஒரு நூறு எம்எல் பாட்டில் கொடுத்துருவாங்க. அதுல ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் இருக்கு, நூறு எம்எல் இருக்கு. நீங்க வந்து அளவு வந்து ஒரு குட்டிக்கு வாங்கி அதுல சிரிஞ்சு இருபது இன்ச்சு எறும்பு சிரிஞ்சு எடுத்து அது வாயில டேரெக்டா அடிச்சிட்டீங்கனாலே அது வந்து செரிமான பிரச்சனையை உடனே சரியாக்கிரும். அப்படியே உங்களுக்கு இந்த மக்காச்சோளம் தின்னும் இல்ல சோறு தின்னும் ஏதாவது உப்பு சமைச்சுன்னு சொன்னா அந்த குட்டியை தனிமைப்படுத்தி தனியா வச்சு அதுக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஒரு மறுநாள் வரைக்கும் இற போடாம அது இந்த குட்டியும் அப்படிதான் ஒரு நாள் உள்ள போய் எல்லாம் மக்காச்சோளத்தை எல்லாத்தையுமே கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுருச்சு. நாங்க என்ன பண்ணோம்னா அதை தனிமைப்படுத்தி தண்ணி கொடுக்காம அந்த மாதிரி சிலிக்கான் டைமெத்திகான் அதை நீங்க கொடுத்தோம்னா வயர் இலக்கம் கொடுத்து குட்டி வந்து அது அந்த சாணம் போட்டுரும். அப்படி இல்லைன்னா செரிமான பிரச்சனை சரியாயிரும். செரிமான பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு மாவு சத்து அதிகமாக சாப்பிடும்போது உள்ள வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி அது வந்து குட்டிக்கு உப்பு சதம் ஆகி வெளியே சாணம் வராது. ஆமா, வெளியே வரக்கூடிய அந்த துவாரங்களை அடைச்சு கட்டியாகி வயிறு உப்பு உள்ள கேஸ் வீங்கி அந்த ரத்தத்துல வந்து நச்சுது கலந்து குட்டி வந்து உயிருக்கு ஆபத்தாயிரும். ஆனா நீங்க வந்து அதை க கண்காணிக்கணும். நீங்க தீவனம் கொடுத்துட்டு அப்படியே போயிடக்கூடாது. நீங்க சோறு பொங்கி போட்டீங்கன்னா எல்லா குட்டியும் சாப்பிடுதா, எவ்வளவு சாப்பிடுது, நீங்க வைக்கும் போதே அளவா வச்சுட்டீங்கன்னா எல்லா குட்டியும் ஒண்ணு போல சாப்பிடுதா. நான் சொல்றது சோறா இருந்தாலும் சரி, மக்க அடர் தீவனமா இருந்தாலும் சரி, அளவு கூடுனா எல்லாம் பிரச்சனை தான்.
பக்ரீத் யாராவது கேட்கறாங்கன்னா எவ்வளோன்னு கொடுப்பீங்க? இதை எத்தனை கிலோ கறி இருக்கும் சார்?
இது பதினெட்டு கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
இதுல
இது வந்து பக்ரீத்துக்கு இருபது கிலோ வந்துடும் கறி.
ஒரு கிலோ கறி இப்போ தொள்ளாயிரம் ரூபா ரேஞ்செல்லாம் கொடுக்கீங்க.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரேஞ்ச் தான் கொடுக்குறோம். ஆமா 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 இது ஒரிஜினல் நாடு, செம்போட்டுன்னு சொல்லுவாங்க.
அதான் இது பத்து கிலோ கறி இருந்தால் ஒன்பதாயிரம் ரூபா தான் உங்கள்கிட்ட.
இது ஒரிஜினல் நாடு, கோயிலுக்கு விரும்புவாங்க.
ஆமா, இதை நிறைய பேர் விரும்புதாங்களா?
என் வயலில் வேலை பார்த்தா தங்கமலை ஐம்பது வருஷமா வேலை பார்க்குறாரு. அவரோட திருவிழாக்கு குட்டி கட்டு வந்தாங்க. சரி, நம்ம வயலில் வேலை பார்க்கறோம்னா அவர் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன். இதே மாதிரி குட்டி.
இது என்ன?
ஆமா ஆமா, இது ஒரு நல்ல குட்டி, நல்ல ஒரிஜினல். இது கறி சூப்பராக இருக்கும். கறி வந்து அதிகம் இருக்கும். இதுல நாட்டுக்கடாங்கிறனால தோல் வந்து ரொம்ப தின்னா இருக்கும், மயிலம்பாடி மாதிரி இருக்காது.
ஓ,
இது வந்து ஒரு அறுபது சதவீதம் கறி இருக்கும்.
இதான் சுவையா ஒரிஜினல் நாடு
ஆமா, ருசி நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும். பிராய்லர் கோழிக்கும் இந்த நாட்டு கடாய்க்கும் இதான். ஆனா இது என்னன்னா நான் வாங்கினதுல இருந்தே வெயிட் அதே வெயிட் தான் இருக்கு. இது வெயிட் இதுக்கு மேல போடாது. கறி ருசியா இருக்கும்.
நாட்டுக்கடையில் உள்ள
இதுல உள்ள கொழுப்புலாம் கரைஞ்சு நம்ம கொடுக்குற தீவனம் எவ்வளவு அடர் தீவனம், கொழுப்பு தீவனம், புரதச்சத்து, நார்ச்சத்து கொடுத்தாலும் நாட்டு சத்து ஒரு வெயிட்டுக்கு மேல வராது, அது கொழுப்பு பிடிக்காது. ஆனா கறி இருக்கும். அல்வா துண்டு மாதிரி பண்ண ஒரு ஆள் வாங்கிட்டு வந்து சொன்னாங்க, கறி நல்லா இருக்கும். இனிமேல் தீவன மேலாண்மை யாரும் வந்து அதை முறைப்படி பின்பற்றலைன்னா பூட்டிட்டு தான் போக வேண்டியது. நானே வந்து கண்டிப்பா.
பண்ணை அடைக்க வேண்டிய சூழ்நிலை.
ஏன்னா நீங்க இது இப்போ உள்ள
ஏன்னா ஒரு மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது தீவனம்.
ஆமா, நீங்க வந்து இப்போ துவரம் போட்டுலாம் ரெண்டாயிரம் ரூபா, வெள்ளை போட்டு சேவை போட்டு வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா, மக்காச்சோளம் எல்லாமே விலை கூடிருச்சு. குட்டியை நம்ம பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம்ல ஒரு விவசாயிட்ட தான் வாங்கணும். ஒரு நாலு மாசம் நம்ம வளர்த்தோம். நமக்கு செலவே வந்து நீங்க நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மாசம் நம்ம அடர் தீவனம் போட்டனால அதே ஆயிரம் பதினாறாயிரம், ஒரு மூணு மாசம் பதினாறாயிரம் ரூபா பதினாறாயிரம் ரூபா ஆயிருச்சு. நீங்க வந்து நான் ஒரு ஆயிரம் ரூபா பார்க்கணும்னா தீவன மேலாண்மை நம்ம மாத்தி செய்யும் போது எனக்கு ஒரு குட்டிக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து எல்லாருமே இந்த தீவன முறையை தாராளமா பின்பற்றலாம். கொஞ்சம் அளவு அதை குட்டியை கொடுத்து ப பழக்கணும். அது மக்காச்சோளமா இருந்தாலும் சரி,
ஓ, ஆரம்பத்தில் ஒரு பத்து நாளைக்கு கொஞ்சம் கஷ்டம்.
இல்ல கஷ்டம் கிடையாது. நீங்க முதல்லயே அந்த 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 இரநூறு கிராம் பொங்கி போட்டுறக்கூடாது. ஒரு குட்டிக்கு ஃபர்ஸ்ட் நூறு கிராம் அரிசியை போட்டு பொங்கி கொடுக்கணும். அது ஒன்றும் செய்யாது.
ஓ,
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு அதே கொடுத்துட்டு ரெண்டாவது வாரம் ஒரு இரநூறு கிராம் அதே போதும்.
இப்போ சோறு கொடுத்து நம்ம இதுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ சார் வரும்?
ம் இது நீங்க நீங்க வந்து எப்படி ஒரு குட்டிக்கு வந்து மாசம் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா மிச்சம் வரும். இந்த குட்டியும் இல்லை, எந்த குட்டிக்குமே உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா தீவன மேலாண்மையில வரும்.
ஓ,
ஏன்னா நீங்களே பாருங்க, ஒரு குட்டிக்கு வந்து ஐம்பது குட்டி வச்சிருக்கீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டாயிரம் ரூபா ஆகும் தீவன செலவு, மருந்து செலவு, கூலி செலவு.
ஒரு நாளைக்கு.
ஆமா, கண்டிப்பா ஆகும்ல. வேலை ஆள் இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க எனக்கு. நான் இந்த இதை நான் வேலை பாக்குறேன்னா அது லாபத்துல வராது. எனக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், அது போகத்தான் லாபம். அப்ப அதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். சில பேர் கஷ்டப்பட்டு வேலை வைப்பாங்க, அந்த இருபத்தஞ்சாயிரத்தை சேர்க்க அவங்க கூலியை சேர்க்க மாட்டாங்க. நம்ம நம்ம ரெண்டு விஷயத்துல பலகீனமா இருப்போம். ஒண்ணு வந்து குட்டி வாங்குற திறமையில, இன்னொன்னு வந்து குட்டி விற்கிறதுல. நீங்க குட்டி வாங்கும் போது எப்படி வாங்குவோம்? உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு கிலோ இருக்கக்கூடிய குட்டி அதான் மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், அதான் உங்களுக்கு வந்து அடர் தீவனம் கொடுத்ததுக்கு நல்லா இருக்கும். நீங்க ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஆறாயிரத்தி ரூபாய்க்கு மேல வாங்கி அது எப்படி லாபம் பார்க்க முடியும்? ஒரு ஐம்பது குட்டி மூணே ஆறு லட்சம் ஆகும். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு மாசம் வளர்க்குறீங்க, தீவன செலவு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா. நீங்க கூலி மருந்து செலவுலாம் விடுங்க, நீங்களே கூலி வேலை பாத்துக்கிறீங்க. இந்த ஐம்பதாயிரத்தை அப்படியே வச்சிருங்க ஓரமா. தீவன செலவு அரை தீவனம் ஐம்பது குட்டிக்கு. நீங்க ஒரு மாசம் கழிச்சு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வெயிட் வருதுன்னா ஒரு குட்டி பதினேழு கிலோ வரும். சராசரியா முத மாசம் நாலு கிலோ தான் குட்டி வரும், அது உயிர் எடைக்கு. அப்போ பதிமூணு பிளஸ் நாலு பதினேழு. நீங்க ஐம்பது குட்டியும் பதினேழு நாளா பெருக்குங்க, எண்ணூத்தம்பது கிலோ உயிரடைக்கு மொத்தமா உங்கள்கிட்ட எண்ணூத்தம்பது கிலோ இருக்கு. உங்கள்கிட்ட வியாபாரி எப்படி வாங்க வருவான்? அடிமாடு தான் வாங்க வருவான். ஏன்னா உங்களுக்கு வந்து விற்கிற விற்கக்கூடிய அந்த சேனல் அந்த மார்க்கெட்டிங் இல்லாம இருந்திருக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, எண்ணூத்தம்பது மொத்த உயிரடைக்கு இருக்கக்கூடியதை நீங்க ஒரு முன்னூத்தி எண்பதோ நானூறு ரூபாய்க்கே உயிரடை கொடுப்பீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன வரும்? அதே மூணே ஆறு லட்சம் தான் வரும். நீங்க குட்டி எவ்வளவுக்கு வாங்குனீங்க? மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. மூணு பதிமூணு கிலோ இருக்கக்கூடிய குட்டி நீங்க எந்த சந்தை தமிழ்நாட்டில் பிடிச்சாலுமே உங்களுக்கு பீஸ் ரேட் தான் கொடுப்பாங்க. அது பதிமூணு கிலோக்கு நீங்க வந்து உங்களுக்கு நீங்க வாங்கும் போது அது ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கு தான் நீங்க வாங்கியிருப்பீங்க. ஏன்னா பீஸ் ரேட் அவங்க கிலோ கணக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஜோடி பதிமூணு, ஒரு ஜோடி பன்னெண்டுன்னு கொடுப்பாங்க. அப்ப நீங்க என்ன அப்ப எவ்வளவு வாங்குறீங்க கிலோ கணக்கு? ஐநூறு ரூபா ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குவீங்க.
ஒரு வாங்க முச்சிலே இப்போ அதுல ஏமாந்துருந்தானே,
ஆமா, தெரியாதுல்ல. நம்ம பீஸ் ரேட்னு நம்ம வளர்க்க குட்டி கிடைச்சா போதும். மயிலம்பாடியாவது ஒரு ஆயிரம் ரூபா கம்மியா இருக்கும், பொட்டு குட்டி ஆயிரம் ரூபா கூட இருக்கும். நீங்க அதுவும் எப்படி தரமா கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது குட்டி பிடிக்கிறீங்க, அதுல ஒரு பதினஞ்சு குட்டி இலை கடிக்கவே தெரியாது, அப்பதான் ஆரம்பிச்சிருக்கும். அந்த குட்டியை தாயிட்டு இருந்து பிரிச்சுட்டு வரும்போது அதுக்கு புரதச்சத்து கரெக்டா நம்மளால கொடுக்க முடியாது. ஆனா ஒரு விவசாயி செய்வார், ஒரு ரெண்டு குட்டி மட்டும் கொண்டு போய் அவர்கிட்ட பசுமாடு இருக்கும், அவர்கிட்ட பெட்டை ஆடுகள் இருக்கும், அவங்க பால் கொடுத்துருவாங்க. இப்ப பண்ணையாளர் நம்ம அந்த குட்டியை வாங்கிட்டு போய் என்ன செய்வோம்? பால் கொடுக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? அடர் தீவனம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்போம். அதுல அடர் தீவனம் திங்கும். எது திங்கும்னு சொன்னா கொஞ்சம் மீறின குட்டி இருக்கும் பாத்தீங்களா, ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ இருக்கக்கூடிய குட்டி திங்கும். உயிரிடையில எட்டு கிலோ ஒன்பது கிலோ இருக்கக்கூடிய ஒன்றரை மாசம் குட்டி என்ன செய்யும்? அது திங்காது. அஞ்சு மாசம் கழிச்சும் அந்த குட்டி ஒரு பதினஞ்சு கிலோ தான் இருக்கும். ஆனா அந்த பெருசா இருக்கக்கூடிய குட்டி பதிமூணு கிலோ பதினாலு குட்டி கிட்டி வந்து முப்பது கிலோ வந்துடும். ஆனா இந்த குட்டி இந்த சின்ன குட்டி அப்படியே இருந்துரும். காரணம் என்னன்னா அதுக்கு தேவையான புரதச்சத்து தேவையான நார்ச்சத்து கிடைக்காது. ஒரு ஒன்றரை மாசம் ஒரு மாசம் குட்டி புரதச்சத்து வந்து அது தாயிட்டு இருந்தா கிடைக்கும். சந்தையில வந்து எப்படின்னா முன்ன வெளியே வெளியே பார்க்கும்போது பெருசா இருக்கும், உள்ள பதினஞ்சு குட்டி இருபது குட்டி படுத்து கிடக்கும். அந்த குட்டியை நீங்க கா எல்லாம் கலந்து கொடுப்பாங்க.
எல்லாம் கலந்து தான் கொடுப்பாங்க.
அது வந்து வெளில ரொம்ப ட்ரெயின் ரொம்ப அனுபவசாலியா அதுல பார்த்து பிரிச்சு பார்க்க முடியாது இருக்கும்.
அப்ப மொதல் மாசம் வளர்ப்பு நம்ம வியாபாரிக்கு தான் வளர்த்து கொடுக்கும்.
ஆமா, இதுவும் விற்கக்கூடியவங்க வியாபாரி கிடையாது, விவசாயி கிடையாது. அவங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வியாபார நுணுக்கங்கள். ஆடு வளர்க்கறதுல முதல்லயே சறுக்கிறது, குட்டி வாங்க வாங்குறதே சறுக்கிடுவாங்க.
திறமையா விற்கணும்.
பீஸ் ரேட்டு பதிமூணு வாங்கிடுவாங்க. ஆனா அந்த குட்டி எட்டு கிலோ ஒன்பது கிலோ தான் இருக்கும். கணக்கு போட்டா உயிரடைக்கு அறுநூறு கிலோக்கு மேல இருக்கும். நானும் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். அப்ப தெரியாது அனுபவம். அனுபவத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரியுது. இப்ப நீங்க வாங்கும் போதே ஒரு இன்ச்சு கொம்பு வந்திருக்கணும். புதுசா வளர்க்கக்கூடியவங்க கொம்பு ஒரு இன்ச்சு வந்தாதான் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இல்லைன்னா சின்ன குட்டி எல்லாம் என்ன செய்யணும்னா இற செமிக்காது. நீங்க கொடுக்குற தீவனம் அதுக்கு செட் ஆகாது. பால் குடிக்கிற குட்டி அது இற கடிக்கும், அவங்க ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. ஆனா பால் குடிக்கிற குட்டி அது சாப்பிடாது. அது வந்து அஜீரண கோளா கோளாறு வரும். அதை ட்ரெயின் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி குட்டிகள் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை வளர்த்து கொண்டு வர்றது புதுசா வர்றவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா அது எது வச்சாலும் சாப்பிட்ரும். ஆனா சின்ன குட்டிகளை நீங்க கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும்.
ரொம்ப சின்ன குட்டியில உங்களுக்கு ஒரு ஊசி போட்டாலும் தாங்கிடா இல்ல.
ஊசி போட்டாலே தாங்காது. நோய் வந்தாலும் ஊசி போட்டா தாங்காது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நோய் மேலாண்மை எடுத்து வராது, எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும்.
ஏன்னா நம்ம குட்டி வாங்கிட்டு வந்தோம்னா பிபிஆர் போடணும், மழை காலத்துக்கு வந்து எஃப்எஃப்டி போடணும், இந்த வாய்க்கான கால்கான இதெல்லாம் வந்து சின்ன குட்டிக்கு போடும்போது நீங்க தொடர்ச்சியா போடும்போது தாக்கு பிடிக்காது. அதனால நீங்க சின்ன குட்டி வாங்க வேண்டாம்னு சொல்லல, அதை வாங்கி ட்ரெயின் பண்ணி அதில் திறமசாலிகள் இருக்காங்க. அதாவது பிறந்த மறுநாளே எடுத்துட்டு போய் விவசாயிகள்லாம் பெரிய கிடாவை வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு அதோட நுணுக்கங்க தெரியும். அதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் கொடுக்கணும், அதுக்கு என்ன பசுந்தீவனம் கொடுக்கணும், அதை தேத்தி கொண்டு வந்துருவாங்க. ஒரு பத்து குட்டியை ஒரு ஒரு இன்ச்சு கொம்பு இருக்கக்கூடியதா ஒரு பதிமூணு பதினாலு கிலோ இருக்கக்கூடியதா அதை ட்ரெயின் பண்ணி பத்து நாள் வளர்த்து பார்க்கணும். பொருளாதார ரீதியா அவங்க சப்போர்ட்ல இருக்குன்னு சொன்னா அவங்க தைரியமா ஐம்பது குட்டி வாங்கலாம். அவங்க குடும்பத்துல ஆடோடைய அனுபவங்கள் இருக்கு, யாராவது ஒரு ஆளுக்கு இருந்தா ஐம்பது ஆடு வாங்கலாம். பத்து ஆடை வளர்க்கும் போது ஒரு நாள் ஒரு மாசம் பூரா உங்க கூலி வேஸ்ட் ஆகுது. அப்ப பத்து ஆடுங்கும் போது நீங்க வந்து இன்னும் ஃபைனான்ஸ் ரிஸ்க் இருக்கு, என்னால பார்க்க முடியும், என் குடும்பத்துல ஒரு ஆடை பத்தி தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு சொன்னா நீங்க ஒரு ஐம்பது ஆடு வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு சென்ட் இடம் இருக்கு, அதுல கூடாரம் போட்டு அந்த ஆடுக்கு தங்குறதுக்கு இடம் வைக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு சொன்னா நீங்க தாராளமா வளர்க்கலாம். நல்ல ஜாதி ஆடுகள் வந்து காது நீளமா இருக்கும், கால்லாம் நீளமா இருக்கும், அது நீட்டு போக்கா இருக்கும். அது நீங்க இப்ப சந்தைகளுக்கு போயோ வியாபாரிகிட்ட போயோ நீங்க பழகிக்கலாம். அது உங்களுடைய அனுபவத்துல இருக்கு. எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க விற்கிறதுல கோட்டை விட்டீங்கன்னா இப்போ உங்களை வந்து நீங்க உங்களுக்கு பேச்சு திறமை இல்ல, இருபதாயிரம் ரூபா ஆடை நீங்க பதினாறாயிரம் பதினாறாயிரம் விட்டுட்டீங்கன்னா உங்க லாபம் யாரு வாங்கணும்னு போயிருச்சு, வித்தவனுக்கும் போயிடும், வாங்கணும்னுக்கும் போயிடும், தீவன மேலாண்மையிலும் போச்சுன்னு சொன்னா நீங்க வளர்த்தவங்களுக்கு என்ன லாபம்? விற்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னோட ஆட்டு விலை இந்த கறி மலப்பு தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா இன்னைக்கு சந்தையில. அதுதான் இந்த குட்டி நாற்பது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும், அறுபது சதவீதம் பொட்டு குட்டி, நாட்டுக்குட்டி இருபது இருபது கிலோ. அப்போ நீங்க பாருங்க ஒன்பதாயிரம் போடுங்க, பதினெட்டாயிரம் இந்த குட்டி பதினெட்டாயிரம்னா பதினெட்டாயிரம். இதுல நீங்க இரநூறு ரெண்டாயிரம் குறைச்சு போடுங்க, ஆயிரம் குறைச்சு போடுங்கன்னா நீங்க நூறு குட்டிக்கு என்ன ஆச்சு? ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா ஆச்சு.
அதுதான் உங்க லாபமே.
இந்த ரெண்டாயிரம் ரூபா தான் உங்க லாபம். அதனால ஆடு விற்கிறதுல கராலா இருக்கணும். உதாரணத்துக்கு உங்களால விற்க முடியல, பக்ரீத் இல்லாத சீசன் இல்லாத நேரமா இருக்கு, ஒண்ணு இல்ல எப்படியா இருந்தாலும் ஒரு ஊருக்கு கசாப் கடை கசாப் கடைக்காரர் ஒருத்தர் இருப்பாரு, சமையல் மாஸ்டர் இருப்பாரு. எப்படினாலும் சமையல் மாஸ்டர் பிரியாணி மாஸ்டர் ஒரு மாஸ்டர் இருப்பாரு. அவர் வந்து வாரம் வாரம் ஒரு ஐம்பது கிலோ பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி, நூறு கிலோ பிரியாணி எல்லாம் போடுறவங்க இருக்காங்க. கோயில் திருவிழா இருக்கு, கிறிஸ்துமஸ் வரும், எத்தனையோ பண்டிகைகள் இருக்கு. அந்த இதுல நீங்க என்ன பண்ணணும்னா கறி சம்பந்தப்பட்ட கசாப் சம்பந்தப்பட்ட அவங்ககிட்ட டீலிங் வச்சுக்கணும். இங்க வாப்பா என் குட்டி இருக்கா, இந்த எண்ணூத்தம்பது ரூபா கறி போடு, இருபது கிலோ குட்டி பத்து பத்து கிலோ கறி வரும், ஒன்பதாயிரம் ரூபா அந்த எடுத்துக்கோ. நீ வந்து குடலும் தலையை வச்சுக்கோ. எப்படியா இருந்தாலும் ஒரு சின்ன குட்டியா இருந்தாலும் இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ குடல் வந்து ஒரு ஒன்றரை கிலோ வரும், தலை வரும். ஒன்றரை கிலோங்கும் போது அறுநூறுவா கிலோ போட்டாலும் தொள்ளாயிரம் ரூபா தலையை சேர்த்து எப்படியும் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி நூறுரூவா அவங்களுக்கு வந்துடும். அவங்களுக்கும் லாபம் உங்களுக்கும் லாபம், உங்களுக்கு தலைவலி இல்லாதது. நீங்க என்னன்னா அவருக்கு குடலும் தலையும் போதுன்னு யோசிக்க கூடாது. எனக்கு கறியை நீ ரேட்டை கொடுத்துரு, சீசன் இல்லாத நேரத்துல நீங்க வந்து இது விற்பனை மேலாண்மை. ஆனா நீங்க பழகிட்டீங்க, உங்களுக்கு விற்கக்கூடிய திறமை வந்துச்சு, அப்ப நீங்க ரேட்டை கூட்டலாம். டிமாண்ட் இருக்கு, யார்ட்டையும் குட்டி இல்லை உங்க ஏரியால, இல்லப்பா எனக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபா கொடு, இந்த குட்டி மதிப்பு எனக்கு இருபதாயிரம் ரூபா, இந்த குட்டி மதிப்பு பதினேழாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி நீங்க வச்சுக்கலாம். இது வந்து எல்லாமே திறமை. இந்த திறமையெல்லாம் நம்ம அனுபவப்படுத்தணும், நம்ம நடைமுறை கொண்டு வரணும், இந்த விஷயத்த.
திறமையை வளர்த்துக்கிடணும்.
ஆமா, திறமையை வளர்த்துக்கணும்னு சொன்னா நம்ம தமிழ் விவசாயி சேனலை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். எல்லாம் கண்டிப்பா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஏன் காரணம் என்னன்னு சொன்னா இது வந்து பிரபலியமாகறதுக்கும் அதுவும் பேசுறது இல்லை. இது முக்கியமான இந்த தீவன மேலாண்மை முறையில் நிறைய விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, நிறைய பண்ணையாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்கள அப்படிதான் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்தை ட்ரெயின் பண்ண மனுஷனை எப்படி ட்ரெயின் பண்றானோ அவன் அப்படிதான் இப்படி சொல்லி வளர்க்கப்பட்டு இப்படின்னு இரு அப்படின்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆடு ஐம்பது ஆடு வரும், உள்ள இந்த மாதிரி பரண் வச்சிரு தீவனம் வச்சிருப்பாங்க. அவங்க கொடுத்த மூட்டையை ஒரு மூ ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை தட்டிருப்பா, காலையும் சாயந்தரம் அவங்க எடுத்து தட்டுவாங்க. அது நல்லா ஆடு நல்லா தான் வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆடு அவங்க சொன்னதுக்கு ஆடு சூப்பரா வரும். ஆனா காசு வருமா அப்படிங்கிறதான் பெயின். ஆடு நல்லா வரும், மயிலம்பாடியும் சரி பொட்டுக்குட்டியும் சரி அவங்க சொன்ன முறையில இல்ல உங்களோட முறையில வளர்த்தாலும் வரும். தீ தீவன செலவுக்கு பார்க்கும்போது நீங்க இந்த வீடியோ நிறைய பேர் பாக்குறவங்க வந்து என்ன எனக்கு லாபம் வருதே அப்படின்னு, லாபம் வரும். உங்களோட எல்லா திறமையும் யூஸ் பண்ணி நீங்க லாபம் வருது. ஏன்னா வாங்குறதுல நீங்க திறமைசாலியா இருந்திருப்பீங்க, விற்கிறதுல திறமைசாலியா இருந்திருப்பாங்க. தீவன முறையிலேயே நீங்க திறமைசாலியா இருந்தா இன்னும் லாபம் பார்க்கலாம்.